பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஆமென். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அதை ஒருவர் வாசிக்க கேட்போம். மரணம் நேரிடுகிறதாய் இருந்தாலும் வலு சர்ப்பத்திற்கு தப்பும்படிக்கு தங்கள் ஜீவனையும் பொருட்படுத்தாமல் இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தினாலும் தங்கள் வாழ்க்கையின் சாட்சியின் வசனத்தினாலும் சாத்தானை, அதாவது வலு சர்ப்பத்தை ஜெயித்தார்கள். மனுக்குலத்திற்கும் சாத்தானுக்கும் காலங்காலமாக யுத்தம் நடந்து வருகிறதை நீங்கள் முன்பு அறிய வேண்டும். ஆதாமுக்குள்ள அநேகர் பிறந்திருக்கிறாங்க, எல்லாரும் மனுக்குலம் தான். எல்லாரோடும் வலு சர்ப்பத்திற்கு யுத்தம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரோடும் வலு சர்ப்பத்திற்கு யுத்தம் கிடையாது. ஆனா ஆதாமுக்குள் பிறந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்கள எத்தனை பேர் யெகோவாவை பழைய ஏற்பாட்டா இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின், இந்த ரெண்டு காலகட்டத்தில் யாரு யெகோவா மேல விசுவாசம் வைத்து நம்பிக்கை வைத்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பயந்து வாழ்கிறார்களோ அப்படிப்பட்ட மானிடர்களோடு அவன் நித்தமும் போராடுகிறதை, அவர்களை எதிர்க்கிறதை அவன் தன்னுடைய வழக்கமாக கொண்டிருக்கிறான். நீங்க உலகத்தார்களா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு யுத்தமே இருக்காது. நல்ல பணம் சம்பாதிக்கலாம், ஐஸ்வர்யத்தை நீங்க உடையவர்களா இருக்கலாம், உலகத்துல எவ்வளவு வேண்டுமானாலும் அச்சீவ் பண்ணலாம், எதை வேண்டுமானாலும் நீங்க அச்சீவ் பண்ணலாம், உங்களுக்கு போராட்டமே இருக்காது. ஈஸியா நீங்க இந்த உலகத்தின் ஐஸ்வர்யங்களை மகிமைகளை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அவைகள் எல்லாம் அவனுடையவைகளே. அதனால்தான் மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல பிசாசு இயேசு கிட்ட சொல்லும்போது, உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமைகளையும் அவருக்கு காண்பித்து இவைகள் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னான். என் இஷ்டமானவனுக்கு, என் இஷ்டமானவன்னா யாரு? சாத்தானுக்கு ஏற்புடையவன். சாத்தானுக்கு ஏற்புடையவனுக்கு அவன் அவைகளை எல்லாம் தருகிறான். ஆகவே நீங்க உலகத்தார்களா இருந்தீங்கன்னா அவன் உங்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுப்பான். அதே நீங்க உலகத்தில் இருந்து தேவனுடைய குமாரன், தாவீதின் குமாரன் கிறிஸ்து இயேசு அப்படிங்கிறவரை நீங்க கண்டுட்டீங்க, அவரை ஏற்றுக்கொண்டுட்டீங்க, விசுவாசிச்சு அவருக்கு பயந்து நடந்தீங்க அப்படின்னா உங்களோடு போராடுவதே அவனுடைய 24 மணி நேர டியூட்டி. உங்களோடு எதிர்த்து நின்று உங்களோடு போராடுவதே அவனுடைய வழக்கமாய் மாறி போயிடும். அவன் கண்களிலே நீங்கள் படுவீர்கள். அவனுக்கு தொல்லை கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள். அவனுக்கு எரிச்சல் ஊட்டுகிறவர்களாக இருப்பீர்கள். இப்படித்தான் ஆபேல் இருந்தான், இப்படித்தான் யோசேப்பு இருந்தான், இப்படித்தான் யோபு இருந்தான். இப்படி தேவ பக்தியாய் யார் நடந்தாங்களோ அவங்க மேல சாத்தான் மிக கவனம் உள்ளவனாக இருந்தான். இப்படி ஆதி முதற்கொண்டு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சார்பா எவன் நிக்கிறானோ அவனை இவன் சும்மா விடுறதே கிடையாது, நோண்டிக்கிட்டே இருக்கிறது. ஆகவே இதை நீங்க கண்டிப்பா அறிஞ்சிருக்கணும். அப்பதான் உங்க வாழ்க்கையில என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிக்க முடியும். என்ன நடக்குதுன்னே மக்களுக்கு தெரியல. தேவ பக்தி உள்ள மக்களுக்கு சிலர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஓரளவு தெரியும். ஆனா அநேகருக்கு என்ன நடக்குது, ஏன் இந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. நீங்க வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்துல நான் சொல்ற வசனத்தெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா நீங்க அதை தெரிந்து கொள்ளலாம். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக. அவள் அப்படிங்கிறது ஒரு ஸ்திரீ. ஸ்திரீ தேவ மக்களுக்கு உருவகப்படுத்தப்படுகிறாள். ஸ்திரீக்கு முன்பாக வலு சர்ப்பம் நிக்குது. ஸ்திரீயினுடைய கற்பத்தின் கனிக்கு முன்பாகவும் வலு சர்ப்பம் நிக்குது. அதுல நீங்க 17வது வசனத்தை வாசித்து பாருங்க. அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. வலு சர்ப்பமானது அவளுடைய எஞ்சிய பிள்ளைகள். எஞ்சிய பிள்ளைகள்னா என்ன? மிச்சம் இருக்கிறது. எஞ்சிய பிள்ளைகளோடு யுத்தம் பண்ண போயிட்டு. மூணு விஷயத்தை கவனிங்க. ஸ்திரீயின் மேலையும் கோபம், ஸ்திரீயினுடைய கற்பத்தின் கனியின் மேலையும் கோபம், ஸ்திரீயினுடைய எஞ்சிய பிள்ளைகள் மீது கோபம். அந்த ஸ்திரீ யாரு? தேவனுடைய ஆளுகையில் பங்கு உள்ளவள், ஆண்டவருடைய நாமத்தை தரித்தவள். ரொம்ப சிம்பிள். இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவள், இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளை. ஸ்திரீயின் மேலையும் கோபம், ஸ்திரீயினுடைய பிள்ளையின் மேலையும் கோபம், ஸ்திரீயினுடைய இதர சந்ததி மேலையும் கோபம். இப்ப புரியுதா உங்க வாழ்க்கையில ஏன் உங்களுக்கு வேண்டாத விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு? நீங்க உலகத்தனா இருந்தீங்கன்னு வைங்களேன், அவன் சார்புல நிற்கிறவனா இருந்தீங்கன்னு வைங்களேன், அவன் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டான், அவன் உங்களை தொந்தரவுப்படுத்தவே மாட்டான். ஆதி முதற்கொண்டு தேவன் உங்களை தெரிந்து கொண்டனால, நீங்க கர்த்தர் சார்புல அந்த பக்கம் நிக்கிறனால உங்க மேல அவன் நோக்கமா இருக்கான். உங்களை நோக்கும் போது என்ன நடக்கும்? அவனுடைய ஃபோர்ஸ் உங்களை தாக்கும்.
ஏன்னா சாத்தானுக்கு பிசாசுக்கும் வல்லமை உண்டல்லவா? அவன் உங்களை நோக்கும் போது அவனுடைய ஃபோர்ஸ் உங்களை தாக்கும். சம் டிஸ்டர்பன்ஸ் உங்க வாழ்க்கையில உண்டாகும். ஆகவே சம் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுகிறதற்கு காரணம் யாரு? இந்த பையதான் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதனால நீங்க கலங்க வேண்டியது இல்லை, தவிக்க வேண்டியது இல்லை, பயப்பட வேண்டியது இல்லை. ஏன் தெரியுமா? அதே 12ஆம் அதிகாரத்துல இவ்வாறு வாசிக்கிறோம். 5வது வசனத்துல இவ்வாறு வாசிக்கிறோம். வாசிங்க. தேவனுடைய ஆளுகையில பங்கு கொள்ற பாத்திரமான ஜனங்கள் பிறந்தார்கள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய அரியனிடத்திற்கும் அந்த குழந்தை எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அப்படி எடுத்துக்கொள்ளப்படக்கூடாது என்பதற்காகத்தான் போராடினான். அப்படி எடுத்துக்கொள்ள கூடாது, அந்த பிள்ளையை பட்சிக்கணும். பட்சிக்கணும் என்ன? டிவோர், கன்சியூம், உட்கொண்டு விழுங்கி தின்று தீர்த்தல். பட்சித்தல் அப்படிங்கிறது வடமொழி சொல். தமிழ் வார்த்தை என்ன? அழித்தல். இப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது, ஆண்டவர்கிட்ட அந்த குழந்தை போயிடக்கூடாது, ஆண்டவருடைய ஆளுகையில அந்த குழந்தை பங்கு கொண்டக்கூடாது அப்படிங்கிறதற்காக தன்னுடைய முழு வலிமையோடு அந்த பிள்ளையை அழிக்கிறதற்கு வகை தேடுகிறது. ஆனா அதெல்லாம் மீறி, அதெல்லாம் தாண்டி அந்த பிள்ளைக்கு யார் துணை நிற்கிறது? அப்ப தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கின்றான், பொல்லாங்கன் அவனை தொடான் என்கிறதை விட சரியான மொழிபெயர்ப்பு மேற்கொள்ளான். அவன் போராடுவான், அவன் யுத்தம் செய்வான், ஆனா தோத்து போவான். ரொம்ப சிம்பிள். போராடுவான், மேற்கொள்ள முடியாது, நீங்க அவனை ஜெயிப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லைன்னு நம்ம மொழிபெயர்ப்பு. சரியான டிரான்ஸ்லேஷன். அந்த ஒளியை பற்ற முடியவில்லை, அதாவது கவ்வ முடியவில்லை, மேற்கொள்ள முடியவில்லை என்பதுதான் சரி. ஏன்னா ஒளியை எப்படி கவ்வ முடியும்? தன்வயப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒளியை எப்படி இருள் தன்வயப்படுத்த முடியும்? ஒளியை இருள் தன்வயப்படுத்த முடியாம ஒளி வந்தோன்னே ஓடி மறையுது. சோ நாமெல்லாம் ஒளியின் பிள்ளைகளாக இருக்கிறபடினால அதிகபட்சமா சாத்தானால நம்மளை நோக்க முடியும், அதாவது கவனிக்க முடியும், நம்மளோடு போராட முடியும். ஆனா பரிதாபம் என்ன? நம் தேவனால உண்டானவனானபடியினாலே, தேவனுக்கு செவி கொடுக்கிறவர்களாய், தேவனால் பிறந்தவர்களாய் இருக்கின்றபடியினாலே இந்த போராட்டத்திலே அவன் தோல்வி அடைகிறான். என்னுடைய இலக்கை நான் அடைகிறேன், அதற்கு தேவன் என் பட்சத்திலே இருக்கிறார். தேவன் நம் பட்சத்திலே இருந்தால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார்? எந்த காரியமா இருக்கட்டும், நிகழ்கின்ற காரியமா இருக்கட்டும், வருகின்ற காரியமா இருக்கட்டும், கொடூரமான சாம்ராஜ்யமா இருக்கட்டும், பூமியிலிருந்து எழும்புகிற மிருகங்களா இருக்கட்டும், சாத்தானுடைய தந்திரங்களா இருக்கட்டும், தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக ஒன்றும் நிற்க முடியாது. நம் தேவனால் உண்டானவர்களாய் இருப்போமானால், நன்மையை பின்பற்றுகிறவர்களாய் இருப்போமானால் நமக்கு தீமை செய்கிறவன் யார் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஆகவே கர்த்தர் எனக்கு சகாயர், யார் எனக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். சரி, 5வது வசனத்துல ஆண்டவர் உதவி செய்யறாரா? 15வது வசனத்திலிருந்து வாசிங்க. அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. எது ஊற்றிவிட்டது? வலு சர்ப்பம் ஊற்றிவிட்டது. எதற்கு எதிராக ஊற்றிவிட்டது? ஸ்திரீக்கு எதிராக ஊற்றிவிட்டது. இப்ப ஸ்திரீக்கு எதிராக வலு சர்ப்பம் ஊற்றிய வெள்ளம் ஸ்திரீயை அழித்ததா, முழுங்கியதா, விழுங்கியதா? 5வது வசனத்துல பிள்ளைக்கு விரோதமா ஒண்ணும் பண்ண முடியல, வலு சர்ப்பம் தோற்று போனது. 16வது வசனத்துல என்ன நடக்குது பாருங்க. பூமியானது ஸ்திரீக்கு உதவியாக தன் வாயை திறந்து வலு சர்ப்பமானது ஊற்றின வெள்ளத்தை. அப்ப ஸ்திரீக்கு உதவி செய்கிறது யாரு? இந்த வசனத்துல என்னங்க எப்படி முழிக்கிறீங்க? புரியுதா நான் சொல்றது? பூமி உதவி செய்துங்க, ஸ்திரீக்கு உதவி செய்து. சாத்தான் வெள்ளத்தை ஊற்றுது. உருவகமாக உலகத்துல நடக்கிற சம்பவத்தை உருவகப்படுத்தி ஆவியானவர் அங்க எழுதி வைத்திருக்கிறார். பெரிய வெள்ளம் வரும்போது நினைச்சிடாதீங்க, பெரிய வெள்ளம்லாம் வராது. அந்த ஸ்திரீக்கு எதிரடையான ஸ்திரீயை அழிக்கத்தக்க சாத்தானுடைய தந்திரமான செயல்கள், அவ்வளவுதான் மேட்ரு. வலிமையான சாத்தானுடைய வலிமையான செயல்கள். பூமி என்ன பண்ணுது? ஹெல்ப் பண்ணுது. பூமி ஹெல்ப் பண்ணுது. பூமி அவளை மறைக்குது. பூமி அவளை மறைக்குது, பாதுகாக்குது. பூமி அவளுக்கு உதவி செய்யுது. அப்ப தேவன் யார் பக்கம் இருக்கிறாரோ அவங்க பக்கம் வானமும் துணை நிற்கும், பூமியும் துணை நிற்கும், சூரியனும் துணை நிற்கும், சந்திரனும் துணை நிற்கும். பூமியின் படைப்புகள் யாவும் அந்த மனிதன் பக்கம் இருக்கும். செங்கடல் உங்களுக்கு வழி திறக்க தான் செய்யும், யோர்தான் உங்களுக்கு பின்னிட்டு திரும்ப தான் செய்யும். நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 20-21. வானத்திலிருந்து யுத்தம் உண்டாயிற்று, நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசாராவோட யுத்தம் பண்ணின.
கீசோன் நதி, பூர்வ நதியாகிய கீசோன் நதியே அவர்களை அடித்து கொண்டு போயிற்று. என் ஆத்துமாவே நீ பலவான்களை மிதித்தாய். நமக்கு எதிரடையான பலவான்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் நம்முடைய ஆத்துமா மேற்கொள்ளும். என் ஆத்துமாவே நீ பலவான்களை மேற்கொண்டாய். அப்படி மேற்கொள்றதுக்கு நதி சப்போர்ட் பண்ணுது, நட்சத்திரம் சப்போர்ட் பண்ணுது. இதனுடைய பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியும். இஸ்ரேலர்களுக்கு எதிரடையாக ஒரு யுத்தம் நடக்குது. எந்த ஜனம் அப்படி யுத்தம் செய்யுது? 14வது வசனம் வாசிங்க. அமலேக்குக்கு விரோதமாக இவர்களுடைய வேர் எப்ராஹிம்ல இருந்து துளிர்த்தது. இப்படி பல்வேறு விதமான இனங்கள் தேவ ஜனங்களோடு எதிர்த்து நிற்கிறார்கள். கூட யாரும் கூடிக்கொள்றது? 19வது வசனத்துல கானானியர்களும் கூடிக்கொள்றாங்க. சோ தெபோரால், பாராக் இந்த கூட்டம் அவர்களை எதிர்த்து யுத்தம் செய்து, அந்த கூட்டம் இவர்களை எதிர்த்து யுத்தம் செய்து. தேவ ஜனத்துக்கும் தேவனுக்கு எதிரடையான ஜனத்துக்கும் ஒரு யுத்தம் நடக்குது. அவங்களுடைய முகாந்திரம் என்ன? இவங்கெல்லாம் அழிஞ்சு போகணும், இவங்களை எல்லாம் பட்சித்தரணும், அழிச்சிடணும், அது அவங்களுடைய நோக்கம். ஆனா அந்த இடத்துல நதி ஹெல்ப் பண்ணுது, நட்சத்திரம் ஹெல்ப் பண்ணுது. ஆக மொத்தம் தேவன் உங்க பக்கத்துல இருந்தார்னா பூமியே உங்களுக்கு என்ன பண்ணும்? உதவி செய்யும். இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல என்ன வேணும்? ஆரம்பத்துல நான் சொன்னேன், ஆதியிலிருந்து வலு சர்ப்பமானது ஸ்திரீயை நோக்கிட்டே இருக்கு. ஸ்திரீயினுடைய கற்பத்தின் கனியை நோக்கிட்டே இருக்கு, ஸ்திரீயினுடைய இதர சந்ததியை நோக்கிட்டே இருக்கு, யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கு. அழிப்பதுதான் அவனுடைய நோக்கமா இருக்கிறது. ஆனா என்ன பிரயோஜனம்? சாத்தானுடைய நோக்கம் எந்த இடத்திலுமே நிறைவேற மாதிரி தெரியல, எந்த இடத்துலயும் அவன் வெற்றி பெற்ற மாதிரியே தெரியல. ஏன்னா ஜெய கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். அந்த ஜெய கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கிறோம். அதான் மேட்ரு. ஜெய கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார், ஜெய கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கிறோம். நாம் தேவனால் உண்டானவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. எரேமியா 36ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை படிங்க. பாருக்க பிடிக்கும்படிக்கு, எரேமியாவை பிடிக்கும்படிக்கு ராஜா என்ன பண்றாரு? கட்டளையிடுகிறார். யார் யாருக்கு கட்டளையிடுகிறார்? எரேமியல், செரையா, செலேமியா, 3 நபர்களுக்கு கட்டளையிடுகிறார். அரசாங்கம் எதிரடையா இருக்கு, அரசனும் எதிரடையா இருக்கிறான். யாருக்கு விரோதமாக? 2 பேருக்கு விரோதமாக. தமிழ்நாடு அரசாங்கமே இப்ப முத்தண்ணனுக்கு எதிராக இருந்தா எப்படி இருக்கும்? ஏற்கனவே அப்படித்தான் தம்பி இருக்கு அப்படின்றீங்களா? இருக்கு. அரசன் உங்களுக்கு எதிரடையா இருக்கிறான், அரச போர் வீரர்களும் உங்களுக்கு எதிரடையாக இருக்கிறாங்க. நீங்க ஒரு சாதாரணமான ஆள், என்ன செய்வீங்க? நீங்க தேவனால் உண்டானவர்களா இருப்பீர்களானால், கிறிஸ்துவுக்குள் இருப்பீர்களானால், கர்த்தர் இவர்களை அவர்கள் கையிலே ஒப்பு கொடுக்கவில்லை, கர்த்தர் மறைத்தார். கர்த்தர் மறைச்சார்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கர்த்தரே மறைச்சிட்டார்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
கண்டுபிடிக்க முடியாது. அந்த வசனத்தை பாருங்களேன். கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை, கர்த்தர் அவர்களை மறைத்தார். ஆனா கர்த்தர் உங்களுக்கு விரோதியா இருந்தா, கர்த்தர் உங்களுக்கு விரோதியா இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே, என்ன நடக்கும்? உன்னுடைய வழி எனக்கு எதிராக இருந்தது நிமித்தம் நான் உனக்கு எதிராளியாய் புறப்பட்டு வந்தேன்ற. உன்னுடைய பாதைகள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய வழி அவருக்கு எதிராக மட்டும் இருந்துச்சு, அவரே எனக்கு சத்ருவா மாறிடுவார். இஸ்ரவேலை குறித்து படிக்கிறோம். அவரே இஸ்ரவேலுக்கு எதிராக சத்ருவா மாறி இஸ்ரவேலோட யுத்தம் பண்ணினார். இஸ்ரவேல் அவருடைய சொந்த ஜனம், சொந்த ஜனம், சிரேஷ்ட புத்திரன். ஆனா இஸ்ரவேலுக்கு விரோதமாக கர்த்தரே அவருடைய சத்துருவாய் மாறிவிட்டார். ஆகவே நீங்களும் நானும் சரி பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய வழியை மட்டும்தான். அந்த பையன் என்னை விட்டு நீங்கணுன்றது நம்முடைய வேலை கிடையாது. அந்த பையன் என்னை விட்டு தொலையணுன்றது நம்முடைய விஷயம் கிடையாது. நம்முடைய பங்கு என்ன? நம்முடைய வழியை நம்ம சரி பண்ணிக்கிட்டு நம்ம தேவனால உண்டானவனா இருக்கிறோமா, தேவனுக்கு செவி கொடுக்கிறவங்களா இருக்கிறோமா, தேவ சித்தத்தை செய்யறவங்களா இருக்கிறோமா, அவ்வளவுதான். நம்மளை அவன் நோக்கினா என்ன, நமக்கு எதிரிட்டு வந்தா என்ன, என்ன செஞ்சா என்ன? நதி நமக்கு சப்போர்ட் பண்ணும், நட்சத்திரம் நமக்கு சப்போர்ட் பண்ணும், பூமி நமக்கு சப்போர்ட் பண்ணும். நாம் தேவனிடத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். கர்த்தர் நம்மளை மறைத்து பாதுகாப்பார். அல்லேலூயா. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அல்லேலூயா. சோ இப்படி எல்லாம் அவன் போராடுறானே, நம்முடைய பேசிக் நீடெல்லாம் நமக்கு கிடைக்குமா? பேசிக் நீடுன்னா என்ன? வாழ்வாதாரங்கள். அவனால அப்படி ஓடி ஓடி ஒழியணுமா? ஏன் பாடுபடணும்? ஏன் ஓடி ஓடி ஒழியணும்? எனக்கு சாப்பாடுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். 12ஆம் அதிகாரத்துல இவ்வாறு வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்துல இவ்வாறு வாசிக்கிறோம். வாசிங்க. ஸ்திரீயானவள் வனாந்தரத்திற்கு ஓடி போனால்
அங்கே 1160 நாள்.
அங்கே 1260 நாளளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு. கவனிங்க, இது ஒரு பெரிய ரகசியம். இது கடைசி காலத்துல நிறைவேற போகிற ஒரு விஷயம். அது நிறைவேறிட்டு போட்டும். ஆனா அதுல உள்ள கருத்தை மாத்திரம் நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு யார் மத்தியில? சத்துருக்கள் துரத்துறாங்க. விழுங்கணுன்றதற்காக சத்துரு துரத்துறான். கர்த்தர் சத்துருவை துரத்தாம சத்துருக்கிட்ட இருந்து பாதுகாத்து வனாந்தரத்துல ஒரு இடத்துல போய் வச்சு அவளை போஷிக்கும்படிக்கு ஒரு இடத்தை ஆண்டவர் உண்டு பண்ணி வச்சு அவளை போஷிக்கவும் செய்யறாரு, அவளை பராமரிக்கவும் செய்யறாரு. அப்படிப்பட்ட கர்த்தர் இருக்கும்போது நாம ஏன் கவலைப்படணும்? வலு சர்ப்பமானது துரத்துது இல்லையா? துரத்தும் போது என்ன நடக்குது பாருங்க.
14வது வசனம். ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாக வனாந்தரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படிக்கு பெருங்கழுகின் இரண்டு சிறகுகள் வலு சர்ப்பத்துக்கு நீங்களாக வேகமாக தன்னை காத்து கொள்ளக்கூடிய போக்கு அவளுக்கு உண்டாயிருந்தது.
ஒரு காலமும் காலங்களும் அரைக்காலமும் போஷிக்கப்படத்தக்கதாய் வனாந்திரத்தில் உள்ள தன் இடத்தில் போகும்படி
போக்குனா என்ன? தப்பிக்கொள்ளும்படி போக்கு. அது முழுங்க வருது, அது எந்திரிச்சு நிக்குது, அது அசைவாடுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல சோலி முடிஞ்சிடும். ஆனா ஆண்டவர் அந்த இடத்திலிருந்து வேகமாக அவள் தன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய போக்கை அவளுக்கு உண்டு பண்ணி அவளை அங்கிருந்து கொண்டு போய் இன்னொரு இடத்துல ஆண்டவர் வைத்து அவளை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? பெருங்கழுகின் சிறகுகள் இரண்டு அவளுக்கு கொடுக்கப்பட்டது, தேவனால் கொடுக்கப்பட்டது, தேவனால் வழி உண்டாக்கப்பட்டது, போக்கு உண்டாக்கப்பட்டது. இவ்வாறு வாசிக்கிறோம் 1 கொரிந்தியர்ல, மனுஷர்களுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மிஞ்சி அவர் நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு இடம் கொடாமல் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே நீங்க தேவ பக்தியுள்ளவனாய் இருக்கிறது நிமித்தம் ஆதி முதற்கொண்டு அவன் போராடுவான், அவன் போராடுவான், போராடியே தீருவான். அவன் போராடினாலும் அவன் உங்களை மேற்கொள்ள மாட்டான். அவனிடத்திலிருந்து உங்களை பாதுகாப்பார், உங்களை மறைப்பார், உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். நீங்க அவனுக்கு எசு சொல்லாம, நீங்க சோர்ந்து போகாம விசுவாசத்தை காத்துக்கொண்டாலே, நம்பிக்கையை காத்துக்கொண்டாலே, பொறுமையை காத்துக்கொண்டாலே, ஆண்டவருடைய வழிமுறைகளை பின்பற்றினாலே அது போதுமானது. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள் உத்தமத்திலே, உங்கள் உண்மையிலே நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் மரண பரியந்தம் உண்மையுள்ளவனாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உங்களுக்கு தருவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திபா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் நீ என்னை பற்றும் விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்தாயப்பா அப்படின்னு பெர்கமு சபையை ஆண்டவர் பாராட்டுகிறார். ஆகவே நீங்க செய்ய வேண்டியது இதுதான். நீங்க இதை செஞ்சீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு இதை செய்வார். இதனால புரோஜனம் என்ன? நித்திய மகிமை. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். 60 வருட 70 வருட கால இந்த கொஞ்ச கால 12 வயது வரைக்கும் நமக்கு நன்மை தீமை தெரியாது. அதுல 12 வருடம் கழிஞ்சு போயிடும். அதுக்கு பிறகு கொஞ்சம் காலம்தான். சிலர் 50 வரைக்கும் உயிரோடு இருப்பான், சிலர் 60 தொடுவான், சிலர் 70 தொடுவான். ஸோ இதுல பல நேரங்கள் நம்ம தூங்கியே கழிச்சிடுவோம்.
பார்த்துருக்கீங்களா? ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்குறோம். கழிச்சு பாருங்க, வாழ்நாள் காலத்தில் எவ்வளோ நேரம் தூங்குறோம்னு தெரியும். தூங்கியே கழிச்சிருவோம். நல்ல நாட்களும் ஆண்டவர் நமக்கு தந்திருப்பார். கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்துக்கு நம்ம என்ன வரத்து வரோம், என்ன முறுமுறுக்கிறோம், என்ன குறை சொல்கிறோம், என்ன மனுஷனை பயக்கிறோம், ராஜ்யத்தை திட்டுறோம், ராஜ்யத்தை சபிக்கிறோம். ஊழியக்காரங்களாம் சேர்ந்துக்கிட்டு பிஜேபி வரக்கூடாதுன்னு உபவாசம் பண்ணிட்டு இருக்காங்க. தனக்கு சாதகமான ஆட்சி தான் எப்போதுமே இவங்களுக்கு நடக்கணும், பாதகமான ஆட்சி நடக்கவே கூடாது. எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, ஜெபம் பண்ணிட்டோம், அது அவங்களுடைய விஷயம். கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்துல ஆண்டவருக்கு நம்ம உண்மையா இருந்தோம், அவருடைய வழிமுறைகளை கை கொண்டோம், பொறுமையா இருந்தோம், விசுவாசமா இருந்தோம், அவருடைய வழியை நம்ம பின்பற்றணும் அப்படின்னா கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நோக்குகிற வலு சர்ப்பத்தை நாம் மேற்கொள்ளும்படிக்கு, அவனை ஜெயிக்கும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வார். வலு சர்ப்பம் கீழே தள்ளப்பட்டது, அது பாதாளத்திலே தள்ளி அடைக்கப்பட்டது. கர்த்தர் நம்மளை உன்னதத்திலே தூக்கி வைத்து அவருடைய ஆளுகளை நமக்கு பங்கு தருவார். அல்லேலூயா. தலையில தாழ்த்துவோமா? ஜெபிப்போம்.